அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து நட்சத்திரங்களும் அதன் சூட்சமங்களும் தலைப்பில் நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் உள்ள ரகசியங்கள் என்ன அப்படின்றத பற்றி, அதில் அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி வந்து இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த சூட்சமங்கள் அப்படின்றது அந்த நட்சத்திரத்துக்கும் அதுக்கும் எந்த அளவுக்கு உள்ள அடக்கியிருக்கு அப்படின்ற அந்த நட்சத்திரத்தை தெரியும்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ இப்போ அஸ்வினி அப்படின்னு நம்ம சொல்லச்சு வந்து நேற்றே சொல்லியிருந்தோம். அஸ்வம் அப்படின்னா அது குதிரை அப்படின்றப்போ வந்து இந்த நட்சத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து வேகமானவர்கள், துடி துடிப்பாக ஆனவர்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா இவங்க எப்போ சுறுசுறுப்பாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க, செயல்கள் எதுலேயும் வந்து ஒரு வீரம், ஒரு தே ஏதாவது ஒரு வேகம் இருக்கும். அதேமாதிரி இது இதனுடைய அந்த அதான் சொன்னேன், இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட சின்னமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து குதிரையோட சின்னம் தான் இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பார்த்தா குதிரையோட சின்னம் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு அதே மாதிரி அது மட்டும் இல்லாத இதனுடைய வடிவமும் பார்த்தோம் அப்படின்னா குதிரை வடிவமாக தான் இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திர வடிவமும் பார்த்தா குதிரை வடிவம் போல தான் இந்த நட்சத்திரம் வான் மண்டலங்களில் பார்த்தோம் அப்படின்னா மூணு நட்சத்திரங்களோட இணைப்பு அப்படின்னு பார்க்கச்சு வந்து குதிரை வடிவத்தில் தான் இந்த நட்சத்திரத்தோட இதுவே வந்து சிம்பாலே அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த நட்சத்திரக்காரர்களும் இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, உயரமாக இருப்பாங்க, நீண்ட உயரமாக இருப்பார்கள் அவங்க. அதே மாதிரி இவங்க நட்ச இவங்க வந்து செயல்கள்னால் வந்து ஒரு தைரியம் இருக்கும், இவங்க அதை துடி துடுப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு வாதம் ஏதாவது பிரச்சனை ஏதாவது இது செய்தால் கூட அறிவுபூர்வமான விஷயங்களை வந்து இவங்க சிந்திக்க வல்லவர்கள் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே அது மட்டும் இல்லாத இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை வந்து நம்ம இதை தொடர்ந்து நம்ம இந்த பதிவு ஃபுல்லாக நீங்கள் கேட்டிங்கனாலே இதனுடைய ப அஸ்வினி நட்சத்திர பயோடேட்டான்னு சொல்கிற ஃபுல் லிஸ்ட்டையும் வந்து இதில் உங்களுக்கு கிடச்சிரும் சொல்லலாம். ஏன்னா நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்றப்போ வந்து அதனுடைய உருவம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வடிவம் அப்படின்னு நம்ம சொன்னால் வந்து குதிரையோட வடிவம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரோடவே சேர்ந்து இருக்குது. அஸ்வம் அப்படின்னாலே குதிரைன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் அதுவும் ஒரு இதோட சேர்ந்துருக்குங்களா. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய அதிபதி அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரம் அந்த அதிபதி பார்த்தீங்கன்னா கேது பகவான். ஸோ கேது பகவான் அப்படின்றது ஞானக்காரகன். அவருடைய கேது பகவானோட இதுன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து விநாயகர் பெருமான் இதோட இதில் வந்துவார். ஸோ அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தோன்னா விநாயகர் பெருமான் வணங்கலாம். அதுவும் இல்லாத இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட அதிதேவதை அப்படின்னு நம்ம சொல்லிச்சு வந்து சரஸ்வதி தேவின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ பார்க்கச்சு இவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் விநாயகர் பெருமான், இவரையும் வணங்கினாலே போகிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லச்சு வந்து மருத்துவ குணம் நிறைந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது மா அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி மரச நட்சத்திரத்தோட விருட்சம் அப்படின்னு சொன்னால் மரம் அப்படின்னு நம்ம சொன்னாலே இதை வந்து எட்டி மரம் தான் குறிக்கும் இதனுடைய இது. ஸோ எட்டி மரம் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து இதுவும் வந்து ஒரு மகத்துவ மூலிகை மூலிகை நிறைந்த ஒரு மகத்துவம் நிறைந்த மரம் கூட நம்ம சொல்லலாம். இதனுடைய இது அப்படின்னு நம்ம எப்படி பார்க்கச்ச வந்து பார்த்தோம்னா இந்த மரம் அப்படின்றது பார்த்தா இந்த என்னுடைய விருட்சம், இது கொடுத்துருக்க விருட்சம் பார்த்தோம் அப்படின்னா குறிப்பாக சொன்னால் பெண்களுக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மாதவிடாய் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாத வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த என்ன சொல்கிறது கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஒரு சிலருக்கு வந்து கர்ப்பப்பை வீக்காக இருக்குது, குழந்தை பிறக்க ப்ரா இது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இல்லையா, தாங்கிறதுல. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் வர்றது, அதனால் வந்து இந்த பாதிப்பு, இந்த அடிவயிறு சம்மந்தப்பட்ட கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தீர்வு ஒரு எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னால் இந்த எட்டி மரத்தை தான் நம்ம சொல்லலாங்க. இந்த எட்டி மரத்தில் இருக்க சுனை அதை எடுத்துகிட்டு வந்து தினமும் வந்து ஒரு நைட்டில் வெறும் தண்ணியில் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியில் அந்த சுனையை வந்து கா இது பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு மண்டலம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் டெய்லி குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள், மாதவிடாய் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லை கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மெயினாக குறிப்பாக நியூட்ரஸ் ப்ராப்ளம் சொல்கிற இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரஸ் ப்ராப்ளம் ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு இந்த காலகட்டத்தில். எல்லாருக்குமே யார் கேட்டாலும் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டி மர சுனை வந்து ஒரு அருமருந்தாக செயல்படுதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி பா அப்படி பார்த்திங்கன்னா அதை தான் சொன்னோம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிச்சு அஸ்வினி குமாரர்கள் அவதரித்தது, மருத்துவ குணம் நிறைந்ததுன்னு சொன்னோம். ஸோ இப்படியும் பார்த்தா பாருங்கள், இந்த மரமும் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்குரியான மரம் பார்த்தா இந்த எட்டி மரம் வந்து அதனுடைய சம்பந்தப்பட்டதாக தான் வருது. ஸோ எப்படி பார்த்தா தான் சொன்னோம், ஒரு என்னுடைய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லச்சு அது உள்ள விஷயங்கள் பல விஷயங்கள் அடங்கியது தான் அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லணும். அதே அதே அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து எந்த ஒரு செயலில் வந்து செய்கிறாங்க அப்படின்னா வந்து ஆராய்ந்து அணு கரெக்டாக செ இது பண்ணி தான் செய்வாங்க. அதேமாதிரி இவர்கள் புத்தி சாதுரியம் மிக்கவர்கள். இவங்க பேச்சில் வந்து யாரையும் வந்து ஜெயிச்சிருவாங்க. இவங்கக்கிட்ட வந்து பணிவாக பாசத்தோடு பே பேசினா ஈஸியாக வந்து இவங்களை ம இது பண்ணிடலாம், பேசி ஜெயிச்சிடலாம். ஆனால் இவங்ககிட்ட வாதம் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம தான் வாதம் பண்ணுறவங்க தான் தோற்றுட்டு போயிடுவாங்க. ஏன்னா இவங்க வந்து வாதம் செய்வதில் வல்லவர்கள் கூட நம்ம சொல்லலாம் அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அந்தளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த நட்சத்திரம் இது. ஏன்னா இது அஸ்வினி குமாரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லி சூரிய பகவானோட புத்திரர்கள் நம்ம சொன்னோம். ஸோ ஒரு நிலையானது இவங்க. அதே மாதிரி தான் இவங்க வந்து ஒரு கொள்கை ஒரு இதில் வந்து ஒரு லட்சியத்தோடு இருப்பாங்க. எதையும் ஒரு பிடிப்பு இருக்கும் இவங்க இதுலேயே வந்து ஒரு செய்கிற செயல்கள் ஆகட்டும், சொல்கிற இவங்க சொல்கிற வார்த்தைகள் ஆகட்டும், அதேமாதிரி இவங்க பேச்சில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கேம் கம்பீரம் அந்த இதெல்லாம் வந்து கரெக்டாக பேசுவாங்க. இந்த வழவழ குழக்கழான்னு நம்ம சொல்கிறோம், சரியாக பேச்சு சரியாக வரல அப்படின்னு, அந்த மாதிரி இதே கிடையாது. சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றுன்ற இதே வந்து பேச்சுக்கு வந்து இவங்கக்கிட்ட இடமே கிடையாது. இவங்க சொல்கிறது தான் செய்வாங்க, செய்கிறது தான் சொல்லுவாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அது மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு நேர்மையை, இவங்க கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தையும் சொல்லலாம். இவங்களுக்கு எந்த ஒரு செய்ய தொழிலில் கூட நம்ம இந்த நீங்கள் எந்த ஒரு செயல் நம்ம புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா கூட இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு அபரிவிதமான வெற்றியை உங்களுக்கு க கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த தொழிலை பற்றி நீங்கள் யாரை இது பண்ண தொடங்குறதுக்கான செய்யும் செயல்கள் மூலமாக ப்ரீ ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செயல்கள் வந்து எந்த ஒரு தடையும் இருக்காது, சீக்கிரமாக ஆரம்பிச்சிடும், விறுவிறுப்பாக ஆரம்பிக்கும். அதுமாதிரி அந்த தொழில் வந்து நீடித்து நிலைக்கும் உங்களுக்கு. அதனால தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படி ஒரு தன்மை வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இதான் வந்து வந்து மேஷ ராசியில் முதல் நட்சத்திரமாக வருது. அது மட்டும் இல்லாத வந்து இன்னொரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து துரித நட்சத்திரம்னு நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா. துரித நட்சத்திரம் அப்படின்றப்போ வேகம் பாருங்க, இதுவும் வந்து அந்த வேகம் அப்படின்னு சொல்லி இதுவும் வந்து இந்த குதிரை சிம்பல். ஏன்னா குதிரை தான் இருக்கிறது அதிகமான வேகம், ஸோ அதனுடைய சிம்பல். ஸோ எல்லாம் சேர்ந்து தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்றதுல இருக்குன்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு நம்ம சொல்லலாம், சரிங்களா. அதே மாதிரி அதனால் இந்த அதே அந்த ஒரு நட்சத்திரம் அப்படின்னு அதே மாதிரி சொல்லச்சு வந்து நான்கு பாதங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா. அதனால் நான்கு பாதங்களை அடக்கியதான் ஒரு நட்சத்திரம் அப்படின்றோம். ஸோ அதே மாதிரி ஒரு ஒரு நட்சத்திர பாதமும் வந்து இந்த இயக்கம் அப்படின்னு நம்ம சொன்னால் மூன்று கிரகங்களோட இயக்கம் வந்து இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா அந்த அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதம் அப்படின்னு எடுத்தோன்னா அது வந்து உங்களுக்கு மேஷ ராசிலேயே இருக்கும். ஸோ அப்படி மேஷ ராசிலேயே என்ன இருக்கிறதுனால வந்து இதை வந்து வர்க்கோத்தமாக இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு சில இதில் நம்ம சொன்னாலும் இந்த ஒன்றாம் பாதம் அப்படியில் பிறந்தவர்களோட இது இப்படி குணநலங்கள்லாம் வந்தால் தைரியம், துணிச்சல் எல்லாமே அதிகமாக இருக்கும். சுய முயற்சியில் முன்னேறுபவர்களாக இருப்பாங்க. இவங்க பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. செயல் வீரர்கள் கூட நம்ம சொல்லலாம். போலீஸ், இராணுவம் இந்த மாதிரி இருக்கவங்களாம் இதில் ஜெயிச்சு காட்டுவாங்கன்னு நம்ம சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும், முரட்டுத்தனம் இருக்கும் அவங்கக்கிட்ட கொஞ்சம். அதே மாதிரி வந்து யாரையும் வந்து ஈஸியாக ஜெயிச்சு அதை இவங்ககிட்ட எதிர்க்க நிற்க முடியாது. அந்த மாதிரி ஒரு திறம்பட இருப்பவர்கள் இந்த ஒன்றாம் பாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதே ரெண்டாம் பாதம் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ரிஷப ராசியில் வரும். ஸோ ரிஷபம் முடிவு சுக்கிரனோட ஆதிக்கம். அப்போது இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் வந்து கேது. ஏன்னா அஸ்வினி நட்சத்திரத்தோட அதிபதி வந்து கேது. இது ரெண்டாம் பாதம் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரிஷப ராசியில் வரும். அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறது பார்த்தா மேஷராசி. ஸோ மேஷராசி நெருப்பு ராசி, இது வந்து நிலராசி. அதுக்காக அதே மாதிரி இந்த ரெண்டாம் பாதம் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலைநயம் மிக்கவர்களாக இருப்பாங்க.
அது ஏதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஆடம்பரம், அழகு, ஆடம்பரம், இதெல்லாம் வந்து ஆசை, இதெல்லாம் நிரம்பியவர்களாக இருப்பாங்க அவங்க. பெற்றோர் இவங்க கேட்கறதெல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிடும். சின்ன வயசுலேயே வந்து இவங்க எது நினச்சாலும் அதை சாதிக்கும் தன்மை உடையவர்கள். இவங்க கேட்டதெல்லாம் ஈஸியாக அவங்க வீட்டில் இப்போ பெற்றோர்கள் வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால் இவங்க வசதி வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். அவங்க சின்ன வயசுலேயே வந்து ஒரு பெரிய ஆளாகிடுவாங்கன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த ரெண்டாம் பாதத்துக்கு வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்ததாக இருக்கிறது அந்தளவுக்கு ஒரு திறம்பட இதுவாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து இவங்களுக்கு பலமாக இருந்துச்சு அப்படின்னா இவங்களது வந்து லவ் மேரேஜே வந்து சக்ஸஸ் ஆகிடும்னு கூட நம்ம சொல்லலாம். சுக்கிர பகவான் வந்து ஒரு பலவீனமாக இருந்தோ இல்லை ப மற்ற இதில் இருக்கார் அப்படின்ற பட்சத்தில் இவர்களுக்கு வந்து பெற்றோர்கள் மூலியமாக அமைகிற திருமணமே வந்து இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை வந்து அப்படி ஒரு தன்மை அந்த இதில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இவங்களே வந்து நேர்மையானவர்கள், இவங்களுக்கு பொய் சொன்னால் பிடிக்காது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வேணாலும் எந்த ஒரு க யாருக்கும் ஒருத்தர் கஷ்டம் அப்படின்னா முன்னாடி இருந்து யார் நிற்பாங்களோ இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து நிற்கும். அதான் இது முதன்மையான நட்சத்திரம் கூட இதில் சொல்லலாம். அவங்களுக்கு வலிமை மிகுந்த நட்சத்திரம், தைரியம், வலிமை எல்லாமே அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட மூன்றாம் பாதம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு மிதுன ராசி, புதன் பகவானோட வீடு. ஸோ புதன் ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் கேது அப்படின்றப்போ இவங்க அறிவில் சிறந்து விளங்குபவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த ஏதோ ஒரு செயலையும் வந்து கரெக்டாக ஆராய்ச்சி செய்த வல்லவர்களாக இருப்பாங்க. பிற அதாவது ஓல்டு ப்ளஸ் நியூ அப்படின்ற மாதிரி பழமையும் தெரிஞ்சிருக்கும், புதுமையும் அவங்க இருக்க யதார்த்தத்துக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ்பவர்கள் தான் இந்த மூன்றாம் பாதத்தில் இருப்பவர்கள் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதனால் பழமை விரும்பிகள் கூட நம்ம சொல்லலாம். தெய்வ நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும் அவங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து யார் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒருத்தர் கேட்டால் ஈஸியாக இவங்ககிட்ட சொன்ன சொல்யூஷன் கிடச்சிரும். இது அது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா இந்த அந்த இதில் இருப்ப மூன்றாம் பாதம் அப்படின்னு நம்ம சொல்லச்சு இது வந்து இப்போ அறிவு கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லச்சு வந்து இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி இதில் இருப்பவர்கள், பேங்கிங் செக்டர் அந்த மாதிரி, அதுக்கு அடுத்தபடியாக ஜோதிடம், வானவியல் சாஸ்திரங்கள், இந்த மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் கூட நம்ம அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த இதில் இருப்பாங்க. ஏதாவது ஒன்று இவங்ககிட்ட ஒரு விஷயம் கொடுத்தா அது ஏ டு Z வந்து பிரித்து இது பண்ணிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு திறமை இந்த மூன்றாம் பாதம் அப்படின்ற இடத்துல இருக்குச்சு கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த நான்காம் பாதம் அப்படின்னு நம்ம சொல்லச்சு இது வந்து சந்திரனோட வீட்டில் ஒரு கடகத்தில் வந்து சந்திரனோட வீடு. ஸோ சந்திரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கச்சு இவர்கள் வந்து பாசமிக்கவர்களாக இருப்பாங்க, பரிவு காட்டுபவர்களாக இருப்பாங்க. ஈஸியாக இந்த இடத்துல நாலாம் பாதத்தில் இருக்க ஈஸியாக ஏமாந்துருவாங்க மற்றவங்க கையில். அதனால் வந்து ஏன்னா பாசத்துக்குன்னு யாராவது ஏதாவது ஒன்று ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டா இவங்களுக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு எடுத்து செய்கிற ஒரு இது வந்து இவங்க கிட்ட இருக்கும்.
அதே மாதிரி இந்த நாலாம் பாதம் அப்படின்றப்ப இவங்களுக்கு வீடு வண்டி வாகனம் யோகங்கள் நிறைய அமையும்னு கூட நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து எல்லா படிப்பு அப்படின்றது ஒரு பிரச்சனை இருக்கா, நல்லா படி நல்ல கேள்வி ஞானம் சிறந்து விளங்குபவராக இருப்பாங்க. இறை வழிபாடு நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். பொதுவாகவே இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா இவர்கள் வந்து யாருக்கும் வந்து பயப்பட மாட்டாங்க. உண்மைன்னா என்ன, நன்மை, அதாவது நேர்மையாக இருக்கிற வரைக்கும் அவங்கக்கிட்ட ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க யாராக இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து உண்மைக்கு அடிபணிபவர்கள் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பெரியோர் மற்றவர்கள் எல்லாம் மதிப்பு மரியாதை எல்லார்கிட்டையும் நிறையவே இவங்ககிட்ட இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு நேர்த்தி, இவங்க எந்த ஒரு தொழில் செய்தாலும் அதை ஒரு நேர்மையாக தான் எதிர்பார்ப்பாங்க. இவங்க கடின உழைப்பாளிகள் கூட நம்ம சொல்லலாம் அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வேகம் விவேகம் எல்லாமே இருக்கும். இவங்க வந்து புதுசாக வந்து சொன்னால் பழமை விரும்பிகள் கூட நம்ம சொல்லலாம். இறை வழிபாடு எல்லாமே இருக்கும், பழமையை போற்றுபவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் வந்து புதுமை, இன்றைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன இருக்கோ யதார்த்தம் அதையும் சேர்ந்து இவங்க வாழ்வியல் என்ன தேவை, இந்த என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க நாலேஜும் வளர்த்துப்பாங்க. அதே மாதிரி வந்து அறிவுத்திறனை வந்து அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையிலே வந்து அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை காண்பவர்கள் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதுக்கு தான் நம்ம சொன்னோம் அஸ்வினி நட்சத்திரம் வந்து ஆலினால் அஸ்வினின்னு தான், அதுக்கு தான் இது நம்ம தலைப்பே நம்ம முன்னாடி கொடுத்துருந்தோம் நம்ம சொல்லிடுறோம், சரிங்களா? ஸோ அதனால் இறை வழிபாடு அப்படின்னு பார்க்கச்சே வந்து இவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா திருத்துறைப்பூண்டியில் இருக்க பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்புன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க சிக்கல் சிங்காரவேலர் முருகர் அப்படி வழிபடுறது சிறப்பு அப்படின்னு. மேலும் வந்து பார்த்தா இந்த இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கச்சு இவங்களுக்கு ஒரு தசாபுத்தி காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி மேலும் ஒரு சில தகவல் வந்து அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம் என்று சொல்லி இந்த தலைப்பை தொட முடிக்கிறோம். மீண்டும் இது தொடர்ச்சி அடுத்த பதிவு சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.